கைதானவரை குற்றப்பிரதேசத்துக்கு அழைத்துச் சென்று மண்ணை கிண்டி ஒளித்து வைத்ததை எடுத்த போலீசார். கர்ப்பிணியாக நடித்து ஏமாற்றிய கும்பல். இளம் தம்பதியின் உள்ளாடைக்குள் சிக்கிய ஆபத்தான பொருள். ஈஸ்டர் தாக்குதலுக்கு பொறுப்பை அனுர ஏற்றால் ஐஸ் போதைப்பொருள் குற்றச்சாட்டை ஏற்க தயார். ராஜபக்சர்கள் தரப்பிலிருந்து வெளியான அதிரடி அறிவிப்பு. பொதி செய்யப்பட்ட பானில் மனித தோல், தீவிரமாகும் விசாரணைகள், நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி. மன்னாரில் தாக்கி காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் கைது செய்ய நடவடிக்கை. தொடரும் மன்னார் போலீசாரின் அட்டகாசம். மன்னார் காற்றாலை முன்னே ஆட்சியாளர்களால் அனுமதி கொடுக்கப்பட்டு அனைத்து வேலைகளும் செய்து முடிக்கப்பட்ட நிலை. கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மன்னாரில் தெரிவிப்பு. காற்றாலைகளால் தீமை இல்லை என்றும் கருத்து. அமெரிக்காவில் வாழும் இளைஞர்களிடம் ஜனாதிபதி அனுர கூறிய அதிரடி அறிவிப்பு. கட்டி அணைத்து வாழ்த்தி அனுப்பிய மக்கள். அருட்தந்தையை தூக்கி கரையில் போட்டு போலீசார் அராஜகம். காற்றாலைக்கு எதிராக திரண்டவர்கள் மீது நடந்த சம்பவம். ஜனாதிபதி அனுரவுக்கு பறந்த செய்தி. டொனால்ட் ட்ரம்புடன் ஜனாதிபதி அனுர சந்திப்பு. பிரான்ஸ் அதிபரும் கலந்துரையாடல். அமெரிக்காவில் அனுரவுக்கு கிடைத்த மரியாதை. யாழில் மனதை உலுக்கிய சம்பவம். இரட்டை குழந்தைகளுக்கு பின்னர் தாயும் பலி. யாழ் போதனா வைத்தியசாலையில் அடுத்தடுத்த மரணங்கள். மருத்துவர்களின் அசம்பந்தமா? நடப்பது என்ன? ஈசி கேஷ் முறையை பயன்படுத்தி ஐஸ் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட இளம் தம்பதியினர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக நாவலப்பிட்டிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை பரிசோதகர் ஹரேந்திர கலுகம்பிட்டிய தெரிவித்தார். ஈசி கேஷ் அமைப்பு மூலம் பணம் பெற்றுக்கொண்டு இளம் தம்பதியினர் கம்பளை மற்றும் நாவலப்பிட்டி ஆகிய பகுதிகளில் மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்து ஐஸ் போதைப்பொருள் விநியோகித்து வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. நாவலப்பிட்டி போலீஸ் ஊழல் தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் நாவலப்பிட்டி போலீஸ் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள் குழு இணைந்து மேற்கொண்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது இளம் தம்பதி கைது செய்யப்பட்டனர். நாவலப்பிட்டியில் உள்ள டோலோஸ் பாகா வீதியில் உள்ள பழைய ரயில்வே அதிகாரி இல்லத்துக்கு அருகில் பெக்கெட்டுகளில் பொதி செய்யப்பட்ட ஐஸ் போதைப்பொருளை சேமித்து வைத்த போது சந்தேக நபர்கள் கைது செய்ய மேற்கொண்ட சோதனையில் சந்தேக நபரின் உள்ளாடைகளில் 52 பாக்கெட்டுகளில் பொதி செய்யப்பட்ட 35 கிராம் ஐஸ் போதைப்பொருள் கண்டறியப்பட்டது. அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய இதில் பொதி செய்த ஒரு பாக்கெட்டின் விலை 7000 ரூபாய்க்கு விற்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. அத்துடன் தம்பதியினர் 23 முதல் 27 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் கம்பளையின் கிராபன பகுதியில் வசித்து வருவோர் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த தம்பதியினர் துபாய் தாரு என்ற போதைப்பொருள் வியாபாரியிடமிருந்து போதைப்பொருட்களை வாங்கி ஈசி கேஷ் முறையை பயன்படுத்தி அந்த பகுதி முழுவதும் விநியோகித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் கைதான நபரை கொண்டு மண்ணுக்குள் புதைத்து வைத்திருந்த பல போதைப்பொருள் பாக்கெட்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட தம்பதி நாவலப்பிட்டி நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நாவலப்பிட்டிய போலீசார் தெரிவித்தனர்.
ஹட்டன் நகரில் உள்ள வெதுப்பகம் ஒன்றில் பொதி செய்யப்பட்ட பானில் இருந்து மனித தோல் துண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் பான் கொள்வனவாளர்களால் ஹட்டன் சுகாதார அதிகாரிக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கப்பட்ட நிலையில் பானில் கைவிரல் ஏற்பட்ட காயத்தில் தோல் துண்டுகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. வெதுப்பக உரிமையாளருக்கு எதிராக ஹட்டன் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு எதிர்வரும் அக்டோபர் 1ஆம் தேதி நீதிமன்றில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. மன்னாரில் நேற்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை காவல்துறையினர் கொடூரமாக தாக்கியுள்ள நிலையில் தாக்குதலுக்குள்ளான காயமடைந்த பொதுமக்கள் அவசர ஆம்புலன்ஸ் சேவையூடாக மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் காவல்துறையினர் தங்கள் மீதுள்ள குற்றத்தை மறைக்கும் விதமாக பொதுமக்கள் மீது பல்வேறு விதமான பொய்யான வழக்குகளை தொடுத்து அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதோடு போராட்டத்தில் முன்னின்று செயற்படும் சமூக செயற்பாட்டாளர்கள் சிலரை கைது செய்வதற்கு நடவடிக்கை முன்னெடுத்து வருகின்றனர். ஜனநாயக ரீதியாக நடைபெற்ற போராட்டத்தில் அராஜகமாக மக்களை தாக்கியமை மாத்திரமன்றி அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையையும் காவல்துறையும் மேற்கொண்டுள்ளமை மன்னார் மக்கள் மத்தியில் பெரும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மன்னார் போராட்டக்களத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வருகை தந்துள்ளார். அவர் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
உடனடியாக வருகை தந்ததின் நோக்கமே இங்கு நடந்த அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக அரச வன்முறையாளர்களுடைய நடவடிக்கைகளை பார்வையிட்டு அது தொடர்பிலே அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய பூரண நடவடிக்கையை பூரண செயல்பாடுகளை எவ்வாறு எடுத்துக்கொள்வது என்பது தொடர்பிலே தான் நான் இங்கே வருகை தந்திருக்கிறேன். ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் பார்வையிட்டிருக்கிறோம், மக்களோடு கதைத்திருக்கிறோம். தொடர் நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். மக்களுடைய இந்த போராட்டத்திற்கும் பங்கு தந்தையருடைய இந்த ஒத்துழைப்புக்கும் தொடர்ந்து எங்களுடைய ஆதரவு அவர்களோட இருக்கும்.
மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி தொடர்பில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மன்னாரில் கருத்து வெளியிட்டார். மன்னாரின் கனியமணல் அகழ்வு தொடர்பில் இதற்கு முன்னால் கூட முதல் தடவையாக நான் தான் கருத்து தெரிவித்தேன். மன்னார் கிராமம் எதிர்காலத்தில் அத்துப்பட்டி கிராமமாக மாறிவிடும் என கனியமணல் அகழ்வினூடாக ஏற்பட போகின்ற ஆபத்து தொடர்பில் தெரிவித்தேன். இன்று காற்றாலை மின் உற்பத்தி அமைப்பது தொடர்பிலான பிரச்சினை ஒரு பூதாகரமான பிரச்சனையாக மாறியுள்ளது என்பது உண்மையாகும். அது தொடர்பில் ஜனாதிபதி பல சுற்று பேச்சுக்கள் நடத்தப்பட்டது என்பதும் உண்மை. அது தொடர்பாக பல ஆய்வுகள் செய்யப்பட்டு முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இருந்தும் இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அமைப்பதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை. முன்னைய ஆட்சியாளர்கள் அனுமதி கொடுத்து இன்று அனைத்து வேலைகளும் செய்து முடிக்கப்பட்ட தருவாயில் இப்படியான நிலையில் இன்று அனுமதி மறுக்கப்படுமாக இருந்தால் இந்த விரயங்களுக்கான கோடி மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான பணத்தை மீண்டும் அரசாங்கம் ஊடாக அந்த நிறுவனங்களுக்கு செலுத்த வேண்டும். இதனால் இங்கிருக்கின்ற மக்களிடம் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்ளும் விடயம் என்னவென்றால், காற்றாலை ஊடாக மன்னாருக்கு பாதிப்பு வருமாக இருந்தால், மன்னார் மண்ணுக்கு பாதிப்பு வருமாக இருந்தால் அதற்கான அனுமதியை நாங்கள் கொடுக்கப் போவதில்லை. அந்த வகையில் எல்லா வகையிலும் செய்யப்பட்ட ஆய்வுகள் மூலம் அவர்களுக்கு தெரிகிறது அவ்வாறான பாதிப்பு இல்லை என்ற உண்மை. கடந்த காலத்தில் பல இடங்களில் சாவகச்சேரி புத்தளத்தை எடுத்துக்கொண்டால் மீன்கள் எல்லாம் வரப்போவதில்லை என்றவர்கள் இன்று சென்று கேட்கின்ற போது அந்த இடத்தில் தான் அதிகளவான மீன்கள் வருகின்றன, எவ்வித பாதிப்பும் இல்லை என்று சொல்கிறார்கள். காற்றாலை மின் நிலையம் அமைப்பது என்பது இன்று உலக நாட்டில் இருக்கிற முக்கியமான துறை. எங்களின் நிலத்துக்கும் நீருக்கும் உயிரினங்களுக்கும் பாதிப்பு வராது என்கின்ற உத்தரவாதத்தின் அடிப்படையில் கடந்த காலங்களில் செய்து முடிக்கப்பட்ட அந்த துறையான வேலையினை செய்து முடிப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இது குறித்து உரிய அமைச்சர்கள் வந்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்று எனக்கு நம்பிக்கையாக இருக்கிறது என கடற்றொழில் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் இராணுவ அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கான விஜயத்தின் பொழுது அங்கு வாழும் இலங்கை மக்கள் மத்தியில் உரையாற்றும் பொழுது ஜனாதிபதி இதை தெரிவித்தார். குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணையில் ஏற்பட்ட தாமதம் குறித்து இலங்கையர் ஒருவர் ஜனாதிபதியிடம் குற்றம் சாட்டி கேள்வி எழுப்பினார். 2019ஆம் ஆண்டு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது குற்றப்புலனாய்வுத் துறையில் 500 பதவிகள் மாற்றப்பட்டன. விசாரணைக்கு பொறுப்பான முன்னாள் அதிகாரிகள் மாற்றப்பட்டனர். விசாரணைக்கு பொறுப்பான அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்பட்டனர். தடைகள் இருந்த போதிலும் விசாரணை செயல்முறை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். அதற்கமைய சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் என்ற குற்றச்சாட்டில் பலர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்வரும் நாட்களில் பல இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட உள்ளனர். குறிப்பிட்ட காலக்கெடுவை குறிப்பிட முடியாவிட்டாலும் விசாரணைகள் சரியான திசையில் நகர்கின்றது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்தார். மன்னாரில் காற்றாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இரவில் வீதிக்கிறங்கிய மக்கள் மீது காவல்துறையால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றது. மன்னாரில் காற்றாலை மின் செயல் திட்டத்துக்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு மக்களின் விருப்பத்துக்கு மாறாக காற்றாலை பொருட்களை தீவுக்குள் கொண்டு செல்வதற்கான முயற்சி இடம்பெற்றது. இதனால் குறித்த காற்றாலை உதிரிப்பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை போராடி அமைதியான முறையில் தடுக்க முயன்ற மக்கள் அதற்கு முயற்சித்த போதும் காவல்துறையினர் மக்கள் மீது கொடூரமாக தாக்குதல் மேற்கொண்டனர். இதையடுத்து பலர் படுகாயமுற்ற நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மக்களின் விருப்பத்துக்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் செயற்படுத்த மாட்டோம் என்று தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த மாதம் குழு ஒன்றை அமைத்து மக்களின் கருத்துக்களை உள்வாங்கி நல்லொரு தீர்வை வழங்குவதாக தெரிவித்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் 24ஆம் தேதி ஜனாதிபதி மக்களின் எதிர்ப்பை மீறி மக்களின் கருத்துக்களை மதிக்காமல் தொடர்ச்சியாக காற்றாலை செயற்றிட்டங்களை மேற்கொள்ளுமாறு பணிப்புரை விடுத்தார். இந்நிலையில் நேற்று இரவு 10 மணியளவில் முதற்கட்டமாக அமைதியான முறையில் காற்றாலை உதிரிப்பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை மக்கள் தடுத்து நிறுத்த முற்பட்டனர். இருப்பினும் மக்களின் எதிர்ப்பை மீறி காற்றாலை உதிரிப்பாகங்கள் கொண்டு செல்லப்பட்டன. இதையடுத்து 12 மணியளவில் இரண்டாவது காற்றாலை உதிரிப்பாகங்கள் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பொதுமக்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் வீதிகளில் இறங்கி தடுக்க முற்பட்டனர். இதன்பொழுது காவல்துறையினர் கொடூரமாக பெண்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் என அனைவர் மீதும் தாக்குதல் மேற்கொண்டு கூட்டத்தை கலைக்க முற்பட்டனர். அதே சமயம் போராட்டக்காரர்களை தடுப்பதற்காக விசேட அதிரடிப்படையினரையும் பயன்படுத்தி ஆயுத முனையில் போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி தாக்கி காற்றாலை உதிரிப்பாகங்களை கொண்டு சென்றனர். குறிப்பாக சில பெண்கள் மீது கால்களால் மிதித்து தடிகளால் அடித்து தாக்குதல் மேற்கொண்டனர். இவ்வாறான நிலையில் தாக்குதலுக்குள்ளானவர்கள் சிகிச்சைக்காக மன்னார் பொது வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்ள நியூயார்க் நகரத்துக்கு வருகை தந்த அரசு தலைவர்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த 23ஆம் தேதி ஹோட்டலில் வழங்கிய சிறப்பு இரவு விருந்தில் ஜனாதிபதி அனுரவும் கலந்து கொண்டார். இதன்போது ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டார். பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோனும் ஜனாதிபதி அனுரகுமாரவை சந்தித்தார். தேசிய எல்லைகளுக்கு அப்பால் உள்ள பகுதிகளின் சமுத்திர உயிரியல் பல்வகைமையின் பாதுகாப்பு மற்றும் நிலைபேறான பயன்பாடு தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் பிரகடன உடன்படிக்கையின் அங்கத்துவத்தில் 60 நாடுகள் நிறைவு செய்ததை முன்னிட்டு பிரான்ஸ் அரசாங்கம் ஏற்பாடு செய்த சிறப்பு நிகழ்வில் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் அரசு தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த உடன்படிக்கையில் அங்கம் வகிக்கும் உறுப்பு நாடான இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். இதன்போது பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோனுடன் சுமூகமான உரையாடலில் அவர் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டது. யாழ் போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட இளம் தாயொருவர் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவத்தில் உடுவில் மேற்கு பகுதியைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் 29 வயதுடைய தாயை இவ்வாறு உயிரிழந்தார். கடந்த மாதம் மே மாதம் 19ஆம் தேதி வயிற்றில் சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்ட போது அவருக்கு வயிற்றில் ஒரு குழாய் வைக்கப்பட்டது. அந்த குழாயை அகற்றுவதற்கு கடந்த 24ஆம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் சத்திர சிகிச்சையின் நிறைவில் அதிக இரத்தப்போக்கின் காரணமாக குறித்த பெண் உயிரிழந்துள்ளார். அதேவேளை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இரட்டை குழந்தைகளை பிரசவித்த தாயாரும் நேற்று உயிரிழந்துள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் இத்தனை உயிரிழப்புகளும் மருத்துவ தவறுகளால் ஏற்படுகிறதா என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியதோடு விமர்சனங்களையும் வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல் குற்றச்சாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொண்டால் ஐஸ் போதைப்பொருள் குறித்த குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொள்ள தயார் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக ஐஸ் போதைப்பொருள் தொடர்பில் தமக்கு எதிராக சுமத்தப்படும் குற்றச்சாட்டுக்கு அவர் பதிலளித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படுவதாக சந்தேகப்படும் ரசாயனத்தை தருவித்தார் என்று குற்றம் சுமத்தப்பட்ட மனம்பேரி என்பவர் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கட்சியின் ஒரு உறுப்பினர் என்றும் அவரின் உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ராஜபக்சர்கள் தொடர்பில் மட்டும் ஏன் வேறு விதமான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது என்று அவர் கேள்வி எழுப்பினார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கட்சியின் உறுப்பினர் ஒருவர் குற்றச்செயலில் ஈடுபட்டால் அதன் பொறுப்பை கட்சி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலோடு தொடர்புடைய குற்றச்செயலுக்கான பொறுப்பை JVP ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா என நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார்.
வீடியோ தானே வருவா?
கைதானவரை குற்றப்பிரதேசத்துக்கு அழைத்துச் சென்று மண்ணை கிண்டி ஒளித்து வைத்ததை எடுத்த போலீசார். கர்ப்பிணியாக நடித்து ஏமாற்றிய கும்பல். இளம் தம்பதியின் உள்ளாடைக்குள் சிக்கிய ஆபத்தான பொருள். ஈஸ்டர் தாக்குதலுக்கு பொறுப்பை அனுர ஏற்றால் ஐஸ் போதைப்பொருள் குற்றச்சாட்டை ஏற்க தயார். ராஜபக்சர்கள் தரப்பிலிருந்து வெளியான அதிரடி அறிவிப்பு. பொதி செய்யப்பட்ட பானில் மனித தோல், தீவிரமாகும் விசாரணைகள், நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி. மன்னாரில் தாக்கி காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் கைது செய்ய நடவடிக்கை. தொடரும் மன்னார் போலீசாரின் அட்டகாசம். மன்னார் காற்றாலை முன்னே ஆட்சியாளர்களால் அனுமதி கொடுக்கப்பட்டு அனைத்து வேலைகளும் செய்து முடிக்கப்பட்ட நிலை. கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மன்னாரில் தெரிவிப்பு. காற்றாலைகளால் தீமை இல்லை என்றும் கருத்து. அமெரிக்காவில் வாழும் இளைஞர்களிடம் ஜனாதிபதி அனுர கூறிய அதிரடி அறிவிப்பு. கட்டி அணைத்து வாழ்த்தி அனுப்பிய மக்கள். அருட்தந்தையை தூக்கி கரையில் போட்டு போலீசார் அராஜகம். காற்றாலைக்கு எதிராக திரண்டவர்கள் மீது நடந்த சம்பவம். ஜனாதிபதி அனுரவுக்கு பறந்த செய்தி. டொனால்ட் ட்ரம்புடன் ஜனாதிபதி அனுர சந்திப்பு. பிரான்ஸ் அதிபரும் கலந்துரையாடல். அமெரிக்காவில் அனுரவுக்கு கிடைத்த மரியாதை. யாழில் மனதை உலுக்கிய சம்பவம். இரட்டை குழந்தைகளுக்கு பின்னர் தாயும் பலி. யாழ் போதனா வைத்தியசாலையில் அடுத்தடுத்த மரணங்கள். மருத்துவர்களின் அசம்பந்தமா? நடப்பது என்ன?